வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. மதுரை அப்படின்னு சொன்னாலே மல்லிப்பூவுக்கும் ஜிகர்தண்டாவுக்கும் அடுத்ததா நமக்கு ஞாபகம் வரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் ஐம்பெரும் காப்பியங்கள்ல முதல் நூலான இளங்கோவடிகள் எழுதிய Silapathikaram. இந்த சிலப்பதிகாரத்தோட முழு கதையையும் ஒரே தொகுப்பா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்களத்துக்குள்ள போகலாம். சேர நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மன்னனா இருக்காரு சேரன் செங்குட்டுவன். அவர் போர் திறமையிலையும் அரசியல்லையும் மட்டும் கவனம் செலுத்தாம மற்ற கலைகளுக்கும் மதிப்பளிக்கக்கூடிய மன்னனா இருக்காரு. ஒரு நாள் தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிகளோட மலை பிரதேசத்துல தங்கி இருக்காரு. அப்ப அந்த மலை காடுகள் வழியா நடந்து வராரு. வர வழியில ஒரு இனிமையான மலைவாழ் மக்களோட குரவை கூத்து பாடல் அவருடைய காதுல கேட்குது. அந்த பாடலை உற்று கவனிக்கிறாரு. அதுல சொல்லப்படுற கருத்து அவருடைய மனசை ரொம்பவே கவருது. அதுல சொல்லப்படுற கண்ணகி அப்படிங்கிற பெண்ணை பத்தி தான் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே நடந்து வராரு. அந்த நேரத்துல மறையோன் மாடலன் அப்படிங்கிற ஒரு முனிவரை சந்திக்கிறாரு. அவர்கிட்ட கண்ணகிய பத்தி கேட்கிறாரு. மறையோன் மாடலன் தான் நேர்லயே கண்ணகிய பார்த்திருக்கிறதா சொல்றாரு. கண்ணகியுடைய கதைய சேரன் செங்குட்டுவனுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சோழர்களை பத்தி பெருமையா சொல்றதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் கடல் கடந்து சோழர்கள் தங்களுடைய ராஜ்யத்தை எடுத்துட்டு போனதுதான். கடல் கடந்து தன்னுடைய ராஜ்யத்தையே கொண்டு போயிருக்காங்கன்னா அப்ப கடல் கடந்து கண்டிப்பா வணிகமும் செஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய வணிகத்துக்கு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய துறைமுகம் அமைச்சிருந்திருப்பாங்க. அப்படி ஒரு காலகட்டத்துல மிகப்பெரிய துறைமுக நகரமா இருந்த ஒரு முக்கியமான இடம் தான் ஒரு சின்ன ஊரா இருக்கக்கூடிய காவேரி பூம்பட்டினம். இந்த காவேரி பூம்பட்டினத்துக்கு பூம்புகார் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இப்பேற்பட்ட மிகப்பெரிய துறைமுக நகரமா இருந்த இடத்துல மாநாய்க்கன் அப்படிங்கிற ஒரு வணிகன் இருக்காரு. அந்த வணிகனுக்கு அழகுலையும் அறிவுலையும் பண்புலையும் சிறந்தவளான கண்ணகி அப்படின்னு ஒரு மகள் இருக்கா. இப்பேற்பட்ட கண்ணகிக்கு ஏற்ற மாப்பிள்ளைய தேடணும், இவளுக்கு தக்க மணாளனை தேடணும்னு அவர் பூம்புகார் முழுக்க தேடுறாரு. அந்த நேரத்துல அவரு கேள்விப்பட்ட ஒரு முக்கியமான பெயர் தான் கோவலன். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய வணிகரான மாசாத்துவான் அப்படிங்கிறவருடைய மகன் தான் கோவலன். கோவலனை பத்தி கேள்விப்படுறாரு. தன்னுடைய மகளுக்கு கோவலன் தான் சரியான துணைன்னு முடிவெடுத்து மாசாத்துவான் கிட்ட பேசுறாரு. ரெண்டு பேரும் மனம் உவந்து ரொம்பவே சந்தோஷமா கண்ணகிக்கும் கோவலனுக்கும் திருமணம் நிச்சயம் பண்றாங்க. அரசருக்கும் அரசிக்கும் திருமணம் நடந்தா எப்படி நடக்குமோ அந்த மாதிரி மிகப்பெரிய விழாவாவே பூம்புகார்ல இவங்களுடைய திருமணம் ரொம்பவே சிறப்பா நடைபெறுது. ரெண்டு பேருமே வணிகர் குடும்பத்திலிருந்து வரதுனால செல்வத்துக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குறாங்க. ரொம்ப ரொம்ப அழகானதா, ரொம்ப ரொம்ப நிம்மதியானதா அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் கோவலன் வணிகர்கள் பொருள் விற்கக்கூடிய வணிக வீதிக்கு வராரு. ஒரு பெண் கையில ஒரு முத்து மாலையை வச்சுக்கிட்டு அந்த முத்து மாலைக்கு அநியாயமான அதிக விலை சொல்லி அந்த மாலையை வித்துக்கிட்டு இருக்கா. ஒரு மிகப்பெரிய கூட்டமே அந்த பெண்ணை சுத்தி நின்னுகிட்டு இருக்கு. எப்படியாவது இந்த மாலையை வாங்கிட மாட்டோமான்னு 20ல இருந்து 25 வயசு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பயங்கரமா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்த கோவலனுக்கு அப்படி என்னதான் இந்த முத்து மாலையில் இருக்கு, எதுக்கு இவ்வளவு விலை வைக்கிறாங்கன்னு ஒரு ஆர்வம் வருது. அவரும் அந்த கூட்டத்துல வந்து நிக்கிறாரு. அப்போ அந்த பெண், இந்த முத்து மாலையை யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பரிசு இருக்கு, மாதவி அப்படிங்கிற ஒரு பெண்ணே இந்த முத்து மாலையை வாங்கக்கூடியவங்களுக்கு பரிசா கிடைப்பா அப்படின்னு சொல்றா. அந்த பூம்புகார்லயே இந்த முத்து மாலையை வாங்கக்கூடிய அளவுக்கு செல்வ செழிப்பு இருக்கக்கூடிய ஒரே குடும்பம் கோவலனுடைய குடும்பம் தான். அதனால இந்த முத்து மாலையை வாங்குறதுன்னு கோவலன் முடிவெடுக்கிறாரு. மாதவிய பத்தி அந்த கூட்டத்துல இருக்கக்கூடியவங்க பேசுறதெல்லாம் அவருடைய காதுல விழுகுது. அப்ப அவருடைய மனசுல ஒரே ஒரு எண்ணம் தான் தோன்றுது. யார் அந்த மாதவி? நம்மளுடைய மனைவி கண்ணகியை விட அழகான ஒரு பெண் இந்த உலகத்துல இருக்க முடியுமா? அப்படி இருந்தா அப்பேற்பட்ட பெண்ணை நம்ம பார்க்க வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுக்காகவே அதிக விலை கொடுத்து அந்த முத்து மாலையை வாங்குறாரு. வாங்கி மாதவிய பாக்குறதுக்காக அவளுடைய வீட்டுக்கு வராரு. மாதவி தலை குனிஞ்ச வண்ணமே கோவலனை நிமிர்ந்தே பார்க்காம அவருக்கு வணக்கம் செலுத்துறா. அவளுடைய அந்த தோரணையிலையும் சொக்க வைக்கக்கூடிய அவளுடைய அழகுலையும் கோவலன் மயங்கி போறாரு. அழகுலையும் பண்புலையும் தனக்கு சிறந்தவளா கண்ணகின்னு ஒருத்தி மனைவியா இருந்தாங்கிறதே அவர் மனசுல இருந்து நீங்க ஆரம்பிக்குது. அவர் மனசு முழுக்கவே மாதவி நிறைய ஆரம்பிக்கிறா. மாதவி அப்படிங்கிற இந்த பெண் ஒரு நடன மங்கை. இவளுடைய அம்மா சித்ராவதி. இவங்க எல்லாருமே கன்னிகையர் குலத்தை சேர்ந்தவங்க. கன்னிகையர் குலத்தை சேர்ந்த பெண்கள் அந்த காலகட்டத்துல தங்களுடைய ஆடல் மூலமாவும் பாடல் மூலமாவும் அழகு மூலமாவும் ஆண்களை மயக்கி அவங்கள தன்வசம் ஆக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்தப்பட்டவங்க. இவங்களுடைய பிழைப்பே இப்படி ஆண்களை வச்சுதான் பிழைக்கக்கூடிய ஒரு பிழைப்பா இருந்தது. ஆனா மாதவி ஆண்களை மயக்கணுங்கிற எந்தவித எண்ணமும் இல்லாம தன்னுடைய நடனக்கலை மேலேயே முழுசா பற்று கொண்டு நடனக்கலை மட்டுமே உயிர் மூச்சா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தா. மாதவிய வச்சு எப்படியாவது சித்ராவதி மிகப்பெரிய செல்வந்தர் ஆகணும்னு கணக்கு போடுறாங்க. இதுக்காக மாதவி பருவம் எய்தின உடனேயே அவளுடைய மிகப்பெரிய அரங்கேற்றம் சோழ நாட்டுல நடைபெறுது. சோழ மன்னரை எப்படியாவது தன்வசம் படுத்தணுங்கிறதுக்காக சித்ராவதி மாதவிக்கு ஏகப்பட்ட நகைகளை போட்டு ஒரு அழகான பதுமையா மாதவிய அரங்கத்துக்கு கூட்டிட்டு வராங்க. மாதவி தன்னுடைய கலை மேலேயே பற்று கொண்டு நடனமாடுறா. சோழ மன்னரும் அவளுடைய கலையை பார்த்து அவளுடைய கலையை மட்டுமே கவனிச்சு அவளுக்கு ஒரு முத்து மாலைய பரிசா தராரு. அவர் கலைக்குரிய ஆளையோ மாதவியையோ பெருசா பொருட்படுத்தாம அங்கிருந்து விலகி போனதை பார்த்த சித்ராவதிக்கு மனம் உடைந்து போகுது. தான் நினைச்ச திட்டங்கள் எதுவுமே நிறைவேறலையேன்னு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அந்த முத்து மாலையை வச்சு ஒரு யோசனை அவங்களுக்கு பிறக்குது. இந்த முத்து மாலைய அதிக விலை சொல்லி நம்ம விற்கலாம், இதை யாரு வாங்குறாங்களோ, இதை வாங்கக்கூடிய அளவுக்கு யார்கிட்ட செல்வம் இருக்கோ அப்பேற்பட்டவனுடைய செல்வத்தை நம்ம எப்படியாவது கவரணும், அப்பேற்பட்ட செல்வந்தரை மாதவிக்கு நம்ம எப்படியாவது திருமணம் பண்ணணும்னு ஒரு யோசனை செய்யறாங்க. அதன்படி அங்க இருக்கக்கூடிய ஒரு சேடி பெண்ணை கூப்பிட்டு அந்த முத்து மாலையை கொடுத்து அதிக விலை சொல்லி வணிகர்கள் வீதியில விற்க சொல்றாங்க. அப்படி விற்ற மாலையத்தான் கோவலன் வாங்கி இப்ப மாதவி கிட்ட வந்து சேர்ந்திருக்காரு. மாதவிய பாக்குறாரு. அவளுடைய அழகுல மயங்கி கண்ணகிய மொத்தமா மறந்து மாதவியோடையே வாழ ஆரம்பிக்கிறாரு.
கண்ணகி தன்னுடைய கணவன் வெளியே போய் இத்தனை நாள் ஆச்சே, இன்னும் வீடு திரும்பலையேன்னு பயங்கர வருத்தத்துல இருக்கா. நாளாக நாளாக மாதவி கூட கோவலன் வாழறாருங்கிற செய்தி கண்ணகியுடைய காதுக்கு வந்து சேருது. கண்ணகி தினம் தினம் அழுது அழுது ரொம்பவே சோகமே உருவா மாறி தன்னுடைய வீட்டு வாசல்லையே உட்கார்ந்து கோவலனுக்காக காத்துட்டு இருக்க ஆரம்பிக்கிறா. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழ நாட்டை முசுகுந்தன் அப்படிங்கிற ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முசுகுந்தன் கிட்ட இருந்து இப்பேற்பட்ட செல்வ வளம் இருக்கக்கூடிய நாடை எப்படியாவது பறிக்கணுங்கிறதுக்காக அவருடைய எதிரி மன்னர்கள் சில மாயாவிகள் மூலமா சோழ நாட்டை இருள் சூழ வைக்கிறாங்க. இருள் சூழ்ந்த அந்த நாடுல மக்கள் எல்லாரும் திண்டாடி போறாங்க. பயிர்கள் எல்லாம் வாட ஆரம்பிக்குது. முசுகுந்தன் எப்படி நாட்டை காப்பாத்துறதுன்னு தெரியாம திண்டாடிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல களவும் கொள்ளையும் அந்த நாட்டுல சாதாரணமா நடக்குது. நிறைய திருடர்கள் நாட்டுக்குள்ள புகுறாங்க. எப்படியாவது நாட்டை காப்பாத்தணுங்கிறதுக்காக முசுகுந்தன் இந்திர பகவானை நினைச்ச பிரார்த்தனை செய்யறாரு. இந்திர பகவான் தன்னுடைய பூத கணங்களோட வராரு, மாயாவிகளை எல்லாம் அழிக்கிறாரு, சோழ நாட்டுக்கு திருப்பி ஒளி தராரு. இப்பேற்பட்ட இந்திரனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமா வருஷா வருஷம் அந்த நாட்டு மக்கள் இந்திர விழா எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட சோழ நாட்டோட பிரசித்தி பெற்ற இந்திர விழா இப்போ அந்த நாட்டுல நடைபெற ஆரம்பிக்குது. இந்திர விழாவுக்கு மாதவியும் கோவலனும் வந்து பங்கேற்கிறாங்க. மாதவி நடன மங்கையா வந்து இந்திர விழால ஊர் மக்கள் முன்னாடி நடனமாட ஆரம்பிக்கிறா. மாதவியுடைய நடனத்தை முதல்ல கோவலன் பயங்கரமா ரசிச்சு பார்க்கறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் மக்கள் பக்கமா திரும்பி பார்க்கறாரு. அந்த நேரத்துல மக்கள் கூட்டத்துல இருக்கக்கூடிய ஆண்கள், அதுவும் குறிப்பா 20-25 வயசு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மாதவியவே குறுகுறுப்போட பார்க்கறதையும் அவளுடைய கை கால்கள் எந்த பக்கமா அசையுதோ அந்த பக்கமா அவங்க தான் தலையை ஆட்டி மாதவியவே உற்று கவனிக்கிறதையும் கோவலன் கவனிக்கிறாரு. இதெல்லாம் மாதவிக்கு தெரிஞ்சிருந்தாலுமே கூட கணிகையர் குலத்துல பிறந்தவள்ங்கிறதுனால அவ சின்ன வயசுல இருந்து இதுக்கெல்லாம் ஆட்பட்டதுனால அதை அவ பொருட்படுத்தாம இருந்துடுறா. ஆனா கோவலனுக்கு நேரமாக நேரமாக இது உள்ளூர பயங்கர கோபத்தை ஏற்படுத்துது. மாதவி மேல பயங்கரமான அருவருப்பு தோன்ற ஆரம்பிக்குது. அந்த நேரத்துலதான் அழகுலையும் பண்புலையும் சிறந்தவளா கற்பே உருவா தனக்கு ஒரு மனைவி கண்ணகிங்கிற பேர்ல இருந்தான்னு அவருக்கு ஞாபகம் வருது. கண்ணகிய நினைச்ச மனசுக்குள்ளேயே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாரு. மாதவி தன்னுடைய ஆடல் முடிஞ்ச அங்க இருக்கக்கூடிய கடற்கரைக்கு வரா. கோவலனும் மாதவியும் கடற்கரையில உட்கார்றாங்க. மக்கள் எல்லாரும் அந்த கடற்கரையில குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப மாதவி கோவலன் கிட்ட யாழ் வாசிச்சு ஒரு பாடல் பாடும்படியா கேட்கிறா. கோவலன் தன்னுடைய மனசு முழுக்க கண்ணகியவே நினைச்சு கண்ணகியவே பத்தி சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு பாட்டை பாடுறாரு. மாதவிக்கு அந்த பாடலை கேட்க கேட்க கோவலன் வேற ஏதோ ஒரு பெண்ணை நினைச்சு பாடுறாருன்னு அவ மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறா. அதனால கோபத்தோட அந்த யாழை வாங்கி அவளும் பதிலுக்கு ஒரு பாட்டு பாடுறா. அந்த பாட்டை கேட்ட கோவலன் மாதவி வேற ஏதோ ஒரு ஆணை நினைச்சு பாடுறான்னு நினைச்சு அவகிட்ட கோவப்பட்டு தன்னுடைய குதிரையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. நேரா அவருடைய குதிரை கண்ணகியுடைய வீட்டை நோக்கி பாய்ந்து வருது.
மாதவி கோவலன் கிளம்பி போன நாள்ல இருந்தே சீக்கிரமே திரும்பி வந்துடுவாருங்கிற நம்பிக்கையில அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கா. ஆனா நாளாக நாளாக இனி கோவலன் வரமாட்டாரோங்கிற சந்தேகம் அவ மனசுக்குள்ள எழ ஆரம்பிக்குது. தினமும் அவ சாப்பிடாம ஒழுங்கா தூங்காம கொஞ்சம் கொஞ்சமா உடல் மெலிஞ்சு ரொம்ப மோசமா காண ஆரம்பிக்கிறா. அவளை பார்த்த அவளுடைய தோழி பயந்த மாலைக்கு ரொம்பவே பரிதாபமா இருக்கு. அவ மாதவி கிட்ட போய் கேக்குறா, நீ கோவலன் கிட்ட உன்னுடைய நிலையை எடுத்து சொல்லு, அவர் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட மாதவி, எனக்காக நீ வேணா கோவலன் கிட்ட தூது போய் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லுன்னு சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி அதை பயந்த மாலை கிட்ட கொடுத்து விடுறா. பயந்த மாலை வேகமா வந்து வழியில கோவலனை சந்திக்கிறா. கோவலன் அந்த கடிதத்தை வாங்க மறுக்கிறாரு. இனி மாதவி பக்கம் தான் திரும்பியும் பார்க்க போறது இல்லைன்னு, மாதவியுடைய வாழ்க்கையில தான் வரப்போறது இல்லைன்னு சொல்லி பயந்த மாலையை திருப்பி அனுப்புறாரு. இதை கேட்ட பயந்த மாலை ரொம்பவே நொந்து போறா. இதை இப்படியே மாதவி கிட்ட சொன்னா அவ தாங்க மாட்டாங்கிறதுக்காக ரொம்பவே பூடகமா, நான் கடிதத்தை கோவலன் கிட்ட கொடுத்துட்டேன், அந்த கடிதத்தை படிச்சா அவர் வீட்டுக்கு வருவாருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவ போயிடுறா. என்னைக்காவது ஒரு நாள் கோவலன் அந்த கடிதத்தை படிச்சுட்டு கண்டிப்பா நம்மள தேடி வருவாருங்கிற நம்பிக்கையோட மாதவி அவருக்காக காத்துட்டு இருக்க ஆரம்பிக்கிறா. இதே நேரத்தை கோவலன் தன்னுடைய வீட்டை வந்து அடையிறாரு. அவருக்காக கண்ணகி வெளியவே காத்துட்டு இருக்கிறத பாக்குறாரு. அவரை பார்த்தோண்ட கண்ணகி ரொம்பவே சந்தோஷமா, ஏன் தயங்கி நிக்கிறீங்க, நம்மளுடைய வீடு தானே, உள்ள வாங்கன்னு கூப்பிடுறா. அதை கேட்ட கோவலன் அதே இடத்துல நின்னு கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு. இப்பேற்பட்ட உனக்கா நான் துரோகம் பண்ணேன், நான் ஒரு மிகப்பெரிய தவறு செய்திருக்கேன்னு தெரிஞ்சும் என்னை மன்னிச்சு என் மேல கொஞ்சம் கூட கோவம் இல்லாம அதே அன்போட என்னை உள்ள கூப்பிடுற, இப்பேற்பட்ட உனக்கா நான் துரோகம் செஞ்சுட்டேன்னு அவர் அந்த இடத்துலயே கதறி அழுகிறாரு. கண்ணகி அவர்கிட்ட அப்ப சொல்றா, அக்னி சாட்சியா உங்களை திருமணம் பண்றப்போ உங்களுடைய இன்ப துன்பத்துல எப்பயும் உங்க கூடவே இருக்கிறதா சொல்லி நான் திருமணம் பண்ணேன். உங்களுடைய இன்ப நாட்கள்ல உங்க கூட நான் வாழ்ந்துட்டு இப்போ உங்களுக்கு ஒரு துன்பம்னு வரப்போ உங்களை நான் விட்டுட்டு போறது அவ்வளவு சரியா இருக்காது. இந்த துன்பத்திலையும் உங்க கூடவே நான் இருப்பேன்னு சொல்லி கோவலனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரா. ரெண்டு பேரும் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. கோவலனுக்கு எப்படியாவது தான் இழந்த செல்வம் எல்லாத்தையும் மீட்டு கண்ணகிய மகாராணி மாதிரி வாழ வைக்கணும்னு ஒரு வெறி பிறக்க ஆரம்பிக்குது. இத்தனை நாளும் தான் சேர்த்த செல்வம் மட்டும் இல்லாம கண்ணகி கொண்டு வந்த செல்வத்தையும் சேர்த்து கணிகையரோட வீட்டுல கழிச்சிட்டோமே, இனி பணத்துக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாரு. கண்ணகி கிட்ட இதை பத்தி சொல்லி புலம்புறாரு. அவ தான் கால்ல இருக்கக்கூடிய கால் சிலம்ப கழட்டி கொடுத்து, இந்த சிலம்ப விற்று இது மூலமா வரக்கூடிய பணத்துல ஏதாவது தொழில் செய்யுங்க, அப்படியாவது நம்ம செல்வம் ஈட்டலாம்னு சொல்றா. இதை கேட்ட கோவலனுக்கு இன்னும் குற்ற உணர்ச்சி அதிகமாகுது. தான் இவ்வளவு செஞ்சதுக்கு அப்புறமாவும் அவ தன்னுடைய கால் சிலம்ப குடுக்கறான்னா எந்த அளவுக்கு இவ சிறப்பானவளா இருப்பா, இப்பேற்பட்டவளை விட்டுட்டு நம்ம ஒரு கணிகையர் வீட்டுல இருந்துட்டோமேன்னு அவன் மனம் ரொம்பவே நோக ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல கோவலனுக்கு இனி இந்த ஊர்லயே நம்ம இருக்கிறது சரியா இருக்காது, இந்த ஊர்ல வாழ்ந்த இந்த மோசமான வாழ்க்கைய மறந்துட்டு வேற ஏதாவது ஒரு ஊருக்கு போய் புதுசா ஒரு வாழ்க்கையை தொடங்கி நல்லபடியா ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஒரு ஆசை பிறக்குது.
அதனால கண்ணகி கிட்ட மதுரைக்கு போலாமான்னு கேட்கிறாரு. அவ கொஞ்சமும் யோசிக்காம கணவன் இருக்கக்கூடிய இடத்துலதான் நம்மளும் வாழணும்னு கோவலனோட போறதுக்கு ஒத்துக்கிறா. எப்ப மதுரை வரும் எப்ப மதுரை வரும்னு கேட்டுக்கிட்டே கண்ணகி நடந்து வரா. இத்தனை நாளும் செல்வ செழிப்பிலேயே வாழ்ந்த அந்த பெண்ணுக்கு காடுகள்லயும் மேடுகள்லயும் முள்ளுல நடக்கக்கூடியதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. இப்ப மதுரை வந்துரும்னு கோவலன் சமாதானம் சொல்லி அவளை நடக்க வச்சு கூட்டிட்டு போறாரு. போற வழியில முக்காலமும் அறிந்த சமண துறவியான கவுந்தி அடிகளுடைய தவ பள்ளி இருக்கு. கோவலன் கொஞ்ச நேரம் இங்க ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லி கண்ணகியை கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேரும் அங்க தங்குறாங்க. அவங்கள பார்த்தோன்ன முக்காலமும் உணர்ந்த ஞானியான கவுந்தி அடிகளுக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாம் தெரிய வருது. இவங்க ரெண்டு பேரோடையும் சேர்ந்து தானும் மதுரை வரைக்கும் போறதுன்னு முடிவெடுத்து இவங்க ரெண்டு பேர் கூடயும் மதுரைக்கு கிளம்புறாங்க. போற வழியில கருத்துக்கள் நிறைந்த நல்ல கதைகளையும் அவங்க வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கை நெறிகளையும் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிக்கிட்டே வழியில நடந்து வராங்க. ரெண்டு பேரும் கதை கேட்கக்கூடிய ஆர்வத்துல எவ்வளவு தூரம் நடந்தோன்னு தெரியாம களைப்பே இல்லாம நடந்து வராங்க. இவங்களுக்கு எதிர்த்தாப்புல இன்னொரு சமண முனிவர் வராரு. நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வழி மூன்றா பிரியும். அந்த மூன்று பாதையில ஏதோ ஒரு வழியில நீங்க போனீங்கன்னா மதுரைக்கு போகக்கூடிய பெரு வழிய உங்களால அடைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மூன்று பாதைகள் என்னென்னு கவுந்தியடிகள் கேட்கிறாங்க. அந்த மூன்று பாதைகளை அந்த முனிவர் விளக்குறாரு. வலதுபுறமா போகக்கூடிய வழி கடும் காட்டுப்பாதையா இருக்கும். அதுல பயங்கரமான தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும். அதுவும் இல்லாம எயினர் குலத்தை சேர்ந்த வேடுவர்கள் வாழக்கூடிய பகுதியாகவும் இருக்கும். அந்த பக்கம் பயங்கர ஆபத்து நிறைந்த பகுதி அது. இடது பக்கமா போகக்கூடிய வழி மிகப்பெரிய சோலை நிறைந்த வழியா இருக்கும். அதுல மூன்று மிகப்பெரிய நதி நீர்நிலைகள் இருக்கு. இந்த மூன்று நீர்நிலைகள்ல முதல் நீர்நிலையில குளிச்சா பூர்வ ஜென்மத்து ஞாபகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது நீர்நிலையில குளிச்சா நினைச்ச விஷயங்கள் கைகூடும். மூன்றாவது நீர்நிலையில குளித்தா இந்திர பகவானே இயற்றிய ஐந்திரம் அப்படிங்கிற நூலுக்குரிய அறிவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்று நீர்நிலைகளையும் கடந்து போனீங்கன்னா ஒரு தேவதை இருக்கும். அந்த தேவதை கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியான விடை சொன்னா அந்த தேவதை உங்களுக்கு சரியான வழிகாட்டும். இது இரண்டையும் தாண்டி மூன்றாவதா இருக்கக்கூடிய வழி நேர் வழி. நேர் வழியில நீங்க போகும் பொழுது ஒரு தெய்வம் உங்களை குழப்பறதுக்காக சில விஷயங்களை செய்யும். அந்த தெய்வத்துடைய குழப்பத்துக்கு ஆட்படாம அது கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னா மதுரை போகக்கூடிய பெருவழிய கொஞ்ச தூரத்துல நீங்க அடையலாம். அப்படி அந்த தெய்வத்துடைய குழப்பத்துக்கு ஆட்பட்டுட்டீங்கன்னா வழி தவறி வேற எங்கேயாவது போக நேரிடும்னு அந்த முனிவர் சொல்லிட்டு இந்த மூன்று வழியில எந்த பக்கமா போக போறீங்கன்னு கேட்கிறாரு. அப்ப கவுந்தி அடிகள் சொல்றாரு, இடது பக்கமா போகக்கூடிய வழியில பூர்வ ஜென்மத்தை பத்தியும் ஐந்திரம்ங்கிற நூல் பற்றிய அறிவுகளும் கிடைக்கும். பூர்வ ஜென்மத்துல நம்ம வாழ்க்கை எப்படி இருந்ததுங்கிறது இந்த ஜென்மத்துல வாழக்கூடிய வாழ்க்கையை வச்சு நம்மளால கணிக்க முடியும்.
இந்திரன் எழுதிய ஐந்திரம்ங்கிற நூலுக்கு சரிசமமான நூல்கள் சமண சமயத்திலேயே உண்டு. அதற்கு ஒத்த அறிவை சமண நூல்கள் மூலமா நம்மளால பெற முடியும். நேர் வழியில போறது ரொம்ப தூரம் போகக்கூடிய நீண்ட பாதையா இருக்கும்னு தோன்றுது. வலது பக்கமா போகக்கூடிய வழிதான் சிறிய பாதையா இருக்கும். கண்ணகியால ரொம்ப தூரத்துக்கு நடக்க முடியாதுங்கிறதுனால வலது புறமா போக போறோம்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அந்த 3 பாதைகள் பிரியக்கூடிய இடத்துக்கு வராங்க. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்னு உட்கார்றாங்க. அந்த நேரத்துல கோவலன் தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்லி நடு பாதையில கொஞ்ச தூரத்துக்கு போறாரு. ஒரு நீர்நிலையில தண்ணி குடிக்கிறாரு. அந்த நேரத்துல மாதவியுடைய தோழியான பயந்த மாலை பயங்கர பதட்டத்தோட கோவலன் கிட்ட ஓடி வராங்க. மாதவியோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கிறதாவும் அவங்க கோவலனையே நினைச்சு வாடிக்கிட்டு இருக்கிறதாவும் கோவலன் கிட்ட சொல்றாங்க. இத பார்த்த கோவலன் முதல்ல அதிர்ந்து போறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கு ஒரு விஷயம் தோன்ற ஆரம்பிக்குது. பூம்புகார்ல இருந்து மதுரை வரத்துக்கு நம்மளுக்கே இத்தனை நேரம் பிடிச்சிருக்குன்னா பயந்த மாலையால கண்டிப்பா இவ்வளவு சீக்கிரம் இங்க வந்திருக்க முடியாது. இது அந்த முனிவர் சொன்ன தெய்வத்துடைய உருவம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்துக்கு வணங்குறாரு. அந்த தெய்வமும் அவருக்கு காட்சி கொடுத்துட்டு அவருக்கு நல்வழி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போகுது. கோவலன் திரும்பி வராரு. வர வழியில ஒரு மனிதனை சந்திக்கிறாரு. அந்த மனிதன் தன்னுடைய பேர் கௌசிகன்னு சொல்லி தாம் பூம்புகார்ல இருந்து வரதா சொல்லி கோவலனுடைய பெற்றோர்கள் கொடுத்த ஒரு கடிதத்தை கொடுக்கறான். கோவலன் தன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்லாம அந்த ஊர்ல இருந்து கிளம்புனதை நினைச்சு வருத்தப்படுறாரு. இனி அந்த ஊருக்கு திருப்பி வரப்போறது இல்லைன்னோ பாண்டிய நாட்டிலேயே இனி கண்ணகியோட வாழ போறதாவும் ஒரு கடிதம் எழுதி கௌசிகன் கிட்ட கொடுக்கறாரு. கௌசிகன் தயங்கி தயங்கி இன்னொரு கடிதத்தை கோவலன் கிட்ட கொடுக்கறான். அந்த கடிதம் மாதவி எழுதினது. மாதவியோட அந்த கடிதத்தை வாங்கி கோவலன் படிக்கிறாரு. அந்த கடிதத்துல மாதவி அவருடைய பெற்றோரை பத்தியும் கண்ணகிய பத்தியும் ரொம்ப உயர்வா எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தை படிச்ச உடனே கோவலனோட குற்ற உணர்வு அதிகமாகுது. கண்ணகி மாதவி ஆகிய 2 பேருடைய வாழ்க்கையிலையும் நம்மளாலதான் நிறைய சிக்கல்கள், நம்ம செஞ்ச ஒரு தவறுனாலதான் இந்த 2 பெண்களுமே கஷ்டப்படுறாங்கன்னு உணர்றாரு. இருந்தாலும் இனி மாதவியுடைய வாழ்க்கையில தான் திரும்பி போக போறது இல்லைங்கிறத முடிவெடுத்துக்கிட்டு மாதவிக்கு பதில் கடிதம் கொடுக்காம கௌசிகனை அனுப்பி வைக்கிறாரு. இவங்க 3 பேரும் வலதுபுற வழி வழியா போறாங்க. போற இடத்துல வேடுவர்கள் இவங்கள சந்திக்கிறாங்க. கண்ணகிய பத்தி ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தவங்க கண்ணகிய தெய்வமா வணங்கி அவங்களுக்கு வழிவிடுறாங்க. இவங்க 3 பேரும் மதுரைக்கு போகக்கூடிய பெருஞ்சாலையை வந்து அடையறாங்க. மதுரையில இருக்கக்கூடிய மாதரி அப்படிங்கிற ஒரு இடையர் குல பெண் கவுந்தியடிகளுக்கு ரொம்பவே பரிச்சயமானவங்களா இருக்காங்க. கவுந்தியடிகள் அவங்களுடைய உதவியால அவங்க வீட்டுல கண்ணகியையும் கோவலனையும் சில காலங்களுக்கு தங்கும்படியா சொல்றாரு. அங்கிருந்த கோவலன் கண்ணகியோட கால் சிலம்பை எடுத்துக்கிட்டு அதை விற்கிறதுக்காக மதுரை மாநகரத்துக்குள்ள வர்றாரு. வர வழியில ஒவ்வொரு வீதிகளா பார்க்கறாரு. எந்த ஒரு வீதியிலையுமே கண்ணகிய வாழ வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த வீதி பெருசா இல்லைன்னு அவர் மனசுக்கு தோன்றுது. அந்த அளவுக்கு அவருடைய மனம்ல இப்ப கண்ணகி மிக உயர்ந்தவங்களா தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இதே நேரத்துல மதுரை மாநகரத்துல இன்னொரு முக்கியமான சம்பவம் நடைபெறுது.
மதுரையை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பாண்டிய மன்னன் தன்னுடைய அரசியோட நகைகளை பழுது பார்க்கறதுக்காக பொற்கொல்லனை அரண்மனைக்கு வர சொல்றாரு. அரசியுடைய படுக்கை அறையில தான் அந்த நகைகள் இருக்குங்கிறதுனால பொற்கொல்லன் அங்க போய் நகைகளை பழுது பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல அரசியுடைய ஒரு கால் சிலம்பு அவனுடைய கண்ணுல தென்படுது. இந்த கால் சிலம்பை விற்று இதன் மூலமா வரக்கூடிய செல்வத்திலேயே நம்ம முழு வாழ்க்கையையும் ஓட்டிடலாம், அந்த அளவுக்கு இந்த சிலம்பு பயங்கர திடகாத்திரமா இருக்கேன்னு சொல்லி இந்த சிலம்பை எப்படியாவது திருடணும்னு பொற்கொல்லன் யோசனை செய்யறான். அங்க இருக்கக்கூடிய காவலர்களை திசை திருப்புறான். அந்த சிலம்பை வெற்றிகரமா திருடிக்கிட்டு அரண்மனையிலிருந்து தப்பிச்சு தன்னுடைய வீட்டுக்கு வந்து சேரறான். இதே நேரத்துல கண்ணகியுடைய கால் சிலம்பை எடுத்துக்கிட்டு கோவலன் பொற்கொல்லனுடைய வீட்டுக்கு வரான். தான் கையில இருக்கக்கூடிய சிலம்பை கொடுத்து இந்த சிலம்புக்கு எத்தனை பொற்காசுகள் வரும்னு பொற்கொல்லன் கிட்ட கேக்குறான். பொற்கொல்லனுடைய மனசு ஒரு திட்டம் போட ஆரம்பிக்குது. கோவலன் தான் அரசியுடைய சிலம்பை திருடிட்டான்னு இவன் மேல பழி போட்டு எப்படியாவது தான் தப்பிச்சிடணும்னு முடிவெடுத்து அவன் கொடுத்த சிலம்பை வாங்கிக்கிட்டு மன்னன் கிட்ட நேரா வரான். இது அரசியுடைய சிலம்பு, இதை திருடிக்கிட்டு ஒருத்தன் எவ்வளவு விலைக்கு இது போகும்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டான். நான் ஒரு வழியா அவனை என்னுடைய வீட்டுல பிடிச்சு வச்சிருக்கேன், எப்படியாவது உங்க ஆட்கள் கிட்ட சொல்லி அவங்கள சிறைப்படுத்தணும்னு பொற்கொல்லன் அவசர அவசரமா மன்னன் கிட்ட சொல்றான். மன்னன் அந்த புறத்துக்கு அவசரமா போய்கிட்டு இருக்காரு. போற வழியில இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுனால அதனுடைய உண்மை தன்மையை ஆராயாம ஒழுங்கா அதை பத்தி விசாரிக்காம கோவலனை இங்க கொண்டு வா அப்படின்னு தன்னுடைய வீரர்கள் கிட்ட ஆணையிடுறாரு. வீரர்களுக்கு வர வழியில ஒரு சந்தேகம் வருது. மன்னன் கொண்டு வான்னு சொன்னாரா கொன்றுவான்னு சொன்னாரான்னு அவங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் ஏற்படுது. பொற்கொல்லன் கிட்ட கேக்குறாங்க, பொற்கொல்லன் இது நல்ல சந்தர்ப்பமா இருக்கு, கோவலனையே ஒரே அடியா கொன்னுட்டோம்னா எந்த சாட்சியமும் இல்லாம நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே கணக்கு போட்டு மன்னன் கொன்றுவான்னு சொன்னாருன்னு வீரர்கள் கிட்ட போய் சொல்றான். அதை கேட்ட வீரர்களும் வேகமா வராங்க. கோவலன் கிட்ட எந்த விசாரணையும் செய்யாம கோவலனுடைய தலையை வெட்டி அவனை கொன்னுடுறாங்க. இந்த விஷயம் கண்ணகிக்கு தெரிய வருது. பயங்கரமா கோவப்பட்ட கண்ணகி தலைமுடிய விரிச்சு போட்டுக்கிட்டு தான் கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு சிலம்ப கையில ஏந்தி பாண்டிய மன்னனை பாக்குறதுக்காக அரசவைக்கு வராங்க. அவளுடைய உக்கிரத்தை பார்த்து அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் கூட பயந்து கண்ணகிய உள்ள விட்டுறாங்க. கண்ணகி நேரா பாண்டிய மன்னன் கிட்ட வராங்க. பாண்டிய மன்னன் கண்ணகிய பார்த்து, இப்படி தலைவிரி கோலமா இங்க வந்திருக்கியே, நீ யார் அப்படின்னு கேட்கிறாரு. கண்ணகி பயங்கர கோவத்தோட பாண்டிய மன்னனை பார்த்து சொல்றாங்க, வாயிற் கடைமணி நடுநா நடுங்க, ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட, தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகாரென் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பு இசை விலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கடல் மன்னா நின்னகர் புகுந்தீர் கென்கார் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பார் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி அப்படின்னு.
இதை கேட்ட பாண்டிய மன்னன் சொல்றாரு, அவன் என்ன அரசியுடைய சிலம்பு திருடி இருந்தான், அந்த தவறுக்காக தான் நான் கோவலனை கொன்றேன்னு சொல்றாரு. கண்ணகி உம் அரசியுடைய சிலம்பு என்ன பரல்கள்னு கேக்குறாங்க. மன்னன் முத்து பரல்கள்னு சொல்றாரு. கண்ணகி என்னுடைய கால் சிலம்பு ரத்தின பரல்களும் மாணிக்க பரல்களும் உடையதுன்னு சொல்லி பயங்கர வெறியோட தான் கையில இருக்கிற சிலம்ப கீழே போட்டு உடைக்கிறாங்க. அதுல இருந்து ரத்தினமும் மாணிக்கமும் தெரிச்சு அரசவை முழுக்க பரவுது. மன்னன் கிட்ட இருக்கக்கூடிய கோவலன் கொண்டு வந்திருந்த அந்த சிலம்பையும் வாங்கி உடைக்கிறாங்க. அதுல இருந்தும் ரத்தின மாணிக்க பரல்கள் தெரிச்சு பரவுது. அதை பார்த்து மன்னன் அதிர்ந்து போறாரு. தான் நீதி தவறி உண்மை அறியாம கோவலனுக்கு தண்டனை கொடுத்துட்டோன்னு அவருக்கு புரிய வருது. அந்த நிமிஷமே பாண்டிய மன்னன் நீதி தவறுனதுனால தன்னுடைய உயிரை விட்டுறாரு. அவரை பார்த்து கதறி அழுகிற அரசி அவர் மேல விழுந்து அழுகுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய உயிரும் பிரிய ஆரம்பிக்குது. அந்த சூழ்நிலையில கண்ணகி அரசிய பார்த்து சொல்றா, பாட்டாங்கு யாமூர் பத்தினியே ஆமாகில் ஒட்டேன் அரசோட ஒழிப்பேன் மதுரையும் அப்படின்னு அவங்க கிட்ட சூளுரைச்சிட்டு கண்ணகி பயங்கர கோவத்தோட வரா. அதே நிமிஷத்துல கோப்பெருந்தேவி தன்னுடைய உயிரையும் விடுறாங்க. ரெண்டு உயிர்கள் இறந்த பின்பும் கண்ணகியுடைய கோபம் தீரல. மதுரை நகருக்கு வரா. பயங்கர உக்கிரத்தோட தன்னுடைய ரெண்டு மார்பகங்களையும் பிச்சு மதுரை நகரத்துக்குள்ள வீசறா. இந்த மார்பகங்கள் பட்ட இடம் எல்லாமே எரிஞ்சு போகட்டும்னு மதுரைக்கு சாபம் கொடுக்கறா. மதுரை பற்றி எரிய ஆரம்பிக்குது. மதுரை பயங்கரமா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. மதுரையை காத்துட்டு இருக்கக்கூடிய காவல் தெய்வமான மதுராவதி தெய்வம் கண்ணகியுடைய கோபத்தை எப்படியாவது தணிக்கணுங்கிறதுக்காக கண்ணகி முன்னாடி தோன்றுது. கோவலனுடைய பூர்வ ஜென்மத்து கதைய கண்ணகி கிட்ட சொல்லுது. முந்தைய ஜென்மத்துல கோவலன் பரதன்கிற பேர்ல ஒரு மனிதனா பிறக்கிறான். கலிங்கத்துல இருக்கக்கூடிய சிங்கபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய மன்னனுக்கு நெருங்கியவனா இருக்கான். அந்த காலகட்டத்துல சிங்கபுரத்துக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய கபிலபுரத்துக்கும் ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு ஊர்ல இருக்கக்கூடிய மக்களும் இன்னொரு ஊருக்கு போக முடியாத மோசமான நிலையில இருக்காங்க. அப்பேற்பட்ட சந்தர்ப்பத்துல கபிலபுரத்துல இருக்கக்கூடிய சங்கமன் அப்படிங்கிற ஒரு வணிகர் ஒரு வழியா சிங்கபுரத்துக்கு வந்து சேர்றாரு. அந்த வணிகரை பார்த்து சந்தேகப்பட்ட பரதன் மன்னன் கிட்ட போய் இந்த வந்திருக்கிற வணிகரை ஒற்றன்னு தப்பா சொல்லிடுறான். அதனால அந்த மன்னர் சங்கமனை கொல்லும்படியா ஆணையிடுறாரு. இதை கேள்விப்பட்டு சங்கமனுடைய மனைவி பரதனை பார்த்து சாபமிடுறாங்க. அடுத்த ஜென்மத்துல நீ இதே மாதிரி மனிதனா பிறந்து ஒழுங்கா விசாரிக்கப்படாமல் ஒரு பொய்யான காரியத்துக்காக நீயும் கொல்லப்படுவாய்ன்னு அவன் மேல சாபம் கொடுக்கறாங்க. இந்த சாபத்தினாலேயே கோவலன் இந்த பிறவியில இப்படி கொல்லப்பட்டதா மதுராவதி தெய்வம் கண்ணகிக்கு ஆறுதல் சொல்லுது. இதை கேட்ட கண்ணகியும் பூர்வ ஜென்மத்து வினைதான் இதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாந்தமாகறாங்க.
அந்த நேரத்துல மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய மலை நாட்டுக்கு கண்ணகி வராங்க. ஒரு வேங்கை மரத்துக்கு கீழே நின்னு சோகமே உருவா அழுதுகிட்டு இருக்காங்க. மலைநாட்டு மக்கள் என்னாச்சுன்னு கேட்கவும் கண்ணகி தன்னுடைய கதையை அவங்க கிட்ட சொல்றாங்க. அந்த கதையை அவங்க சொல்லி முடிச்சோன்ன வானத்திலிருந்து கோவலன் இறங்கி வராரு. கண்ணகிய வானத்துக்கே கூட்டிக்கிட்டு போறாரு. இத பார்த்த மக்கள் இறந்த பின்னும் தான் கணவனையே நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கண்ணகி மேல பயங்கரமா மரியாதை கொண்டு கண்ணகிய தெய்வமாவே வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதையை கேட்க கேட்க சேரன் செங்குட்டுவன் மெய் சிலிர்த்து போறாரு. இப்பேற்பட்ட கண்ணகிக்கு, இப்பேற்பட்ட பெண் தெய்வத்துக்கு கண்டிப்பா ஒரு கோயில் எழுப்பணும்னு முடிவெடுக்கிறாரு. இமயம்க்கு போய் கல் எடுத்துக்கிட்டு வந்து அந்த கற்களால கண்ணகிக்கு கோவில் கட்டணும்னு ஆசைப்படுறாரு. இந்த சந்தர்ப்பத்துல அவருக்கு இன்னொரு முக்கியமான காரியமும் ஞாபகத்துக்கு வருது. கொஞ்ச காலகட்டங்களுக்கு முன்னாடி அரசர்கள் எல்லாம் நட்புரிமையோட கூடி பேசக்கூடிய ஒரு சபை ஒன்றுக்கு சேரன் செங்குட்டுவன் போயிருந்தாரு. அந்த சபையில விசயன் கனகன் அப்படிங்கிற ரெண்டு குறுநில மன்னர்கள் தமிழ் மன்னர்களை அவமானப்படுத்தி அவதூறா பேசுறாங்க. இந்த ரெண்டு மன்னர்களுக்கும் தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு மன்னர்கள் மேலேயும் போர் தொடுத்து அவங்கள போர்ல தோக்கடிச்சு அவங்கள இமயம் வரைக்கும் கூட்டிட்டு போய் அவங்களுடைய தலையிலேயே அந்த ரெண்டு கற்களையும் சுமக்க சொல்லி கண்ணகிக்கு கோவில் கட்ட வேண்டிய கற்கள் எல்லாத்தையும் அவங்க தலையிலேயே வச்சு சேரநாடு வரைக்கும் கொண்டு வராரு. இந்த கதையில வரக்கூடிய மாதவி இறுதி வரைக்கும் கோவலனை தவிர வேற யாரையும் மணக்க போறது இல்லைன்னு சொல்லி கோவலனையே நினைச்சு துறவரம் மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மெலிஞ்சு மெலிஞ்சு உயிர் துறக்கிறாங்க. கோவலனும் மாதவியும் சந்தோஷமா வாழ்ந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையுடைய பேர் தான் மணிமேகலை. இந்த மணிமேகலை யாரு, இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி ஐம்பெரும் காப்பியங்கள்ல இரண்டாவது மிகப்பெரிய நூலான மணிமேகலை நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த நூலை நம்ம தனியா இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Silapathikaram கதை முடிந்தது.